இதுல ரெண்டு கத்தி மேல நடக்கிறது மாதிரியான ஒரு விஷயம் இந்த முயக்கத்தை முன்னெடுக்கிறது. ஒரு பக்கம் அகில இந்திய கட்சிகளுடைய தயவு வேணும், இந்த தென்னிந்தியாவினுடைய எம்பிக்கள் குறைவு, congress சமாஜ்வாதி போன்ற கட்சிகள் திடீர்னு bjp வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் போய் உங்களுக்கு எம்பி வேணாம்னு சொல்லி சொல்றவங்களோட சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
ஸோ அந்த மாநிலத்துக்கு கூட கொடுங்க குறைய கொடுங்கன்ற ஏரியாவுக்குள்ளேயே போகாமல் ஃபேர் டீலிமிட்டேஷன், நியாயமான தொகுதி சீரமைப்பு அப்படின்ற ஒரு முழக்கத்தை ஒரு மிடில் பார்த்து எடுத்து இதை ட்ரெட் பண்ணுறாங்க. இன்னொரு அம்சம் உங்கள்கிட்ட நான் கேட்க விரும்புறது, தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான எத்தனையோ அணி சேர்க்கைகள் நடந்திருக்கு. கலைஞர் அவர்கள் காலத்தில் என் டி ராமாராவ் போன்றவர்கள் வந்தது, மன்மோகன் சிங் போன்றவர்கள் வந்தது ஒரு கட்டம், வாஜ்பாய் அத்வானி போன்றவர்கள் வந்தது இன்னொரு கட்டம், பிரமோத் மகாஜன், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உள்ளிட்ட தலைவர்கள், அத்வானி போன்றவர்கள் போயஸ் கார்டனில் போய் ஒரு கூட்டணி முயற்சிகள் நடந்தது இன்னொரு கட்டம். இன்னைக்கு அப்படியான முயற்சிகள், கூட்டணி முயற்சிகள்லாம் இல்லாமல் தேசிய தலைவர்கள் ஒன்று திரளக்கூடிய ஒரு முன்முயற்சியாக இன்னைக்கு இது நடந்திருக்கு. இதோட பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் என்ன சார்? என்ன செய்தியை இன்னைக்கு இந்தியாவுக்கு இது சொல்லியிருக்கு?
இது என்ன செய்தியை சொல்கிறது என்றால், தமிழ்நாட்டில் ஏற்கனவே இப்படி வந்து நம்ம ரெண்டு தொகுதியை இழந்திருக்கிறோம். எங்களோட அறுபத்தி ரெண்டு ஸ்கூல் டேஸ்ல வந்து நமக்கு நாற்பத்தோரு எம்பி தொகுதிங்க, முப்பத்தோரு எம்பி தொகுதி வந்து congress ஜெயிச்சது.
எஸ்,
நாற்பத்தொன்னுக்கு முப்பத்தொன்னு ஜெயிச்சிட்டோங்கிறது தான் பிரச்சாரமா இருந்தது. நான் காலேஜுக்கு வரும்போது சிக்ஸ்டி சிக்ஸ், முப்பத்தொம்போது தொகுதியாக குறைய போகுதுங்கிற ஒரு ஒரு பேச்சு தான் அடிபட்டுச்சு. முப்பத்தொம்போது தொகுதியாக குறைஞ்சிரும் அறுபத்தஞ்சிலேருந்து அப்படி அந்த பேச்சு அடிபடும் போது திமுக அப்பவுமே அறிஞர் அண்ணா தலைமையிலான திமுக அப்பவுமே வந்து இது பெரிய தவறு, இப்படி குறைக்கக்கூடாது என்று சொல்லும்போது அப்படியெல்லாம் குறைக்காது, குறைக்க மாட்டார்கள், அந்த அச்சம் தேவையற்றது, congress கட்சி அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தது. கடைசியில் வந்து அறுபத்தி ஏழுல முப்பத்தொம்போது தொகுதி ஆகிப்போச்சு. நாற்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தொம்போது, ரெண்டு தொகுதி இழப்பு. அது கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம். பல காரணங்கள் சொல்லப்பட்டன. தொகுதி பவுண்டரி மாறிடுச்சு, திருத்தணி உங்களுக்கு கிடைச்சிருச்சு, இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டன. ஆனால் நெட் லாஸ் வந்து ரெண்டு தொகுதி. அப்போ இயல்பாக இப்படித்தான் வரும். என்ன காரணம்? என்ன காரணம்னா நம்ம கான்ஸ்டியூஷன் அப்படித்தான் சொல்லுது. எப்படி எம்பி எம்எல்ஏ எண்ணிக்கையை நீங்க தீர்மானிக்க போறீங்க என்றால் ஜனத்தொகை அடிப்படையில். இதுதான் கான்ஸ்டியூஷனல் மேண்டேட். அப்போ முதல் முறையாக நம்ம எழுபத்தி ஒண்ணுல வந்து கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்ல இருபத்தஞ்சு வருஷம் சீலிங், அது ஓட்ட பஸ்ன்னு நண்பர் அர்ஜுனமூர்த்தி சொல்லிட்டாரு. அடுத்தாப்புல இன்னொரு ஓட்ட பஸ் அப்போ வாஜ்பாய் காலத்துல வந்துச்சே, அதுவும் ஓட்ட பஸ் தானா? அப்போ அப்போ அவரே இருபத்தஞ்சு வருஷம் கொடுத்தாரு.
தள்ளியாச்சு.
ஓட்ட பஸ் இல்லை, பஸ்ஸு ஃபுல்லாயிடுச்சு, ஸ்டாண்டிங்லாம் தாண்டி போகுது. அப்போ இயல்பாக சில சீர்திருத்தங்களை எடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கான காலம் இல்லை. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம், இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம். அது கூட எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு அதுல விருப்பம் கிடையாது. ஏன்னா இன்னொரு தலைமுறைக்கு எதுக்கு இந்த பிரச்சனையை நம்ம விட்டுட்டு போகணும்? அர்ஜுனமூர்த்தி சொல்ற அந்த பாயிண்ட் நான் ஏத்துக்கிறேன். இப்போ இன்னொரு தலைமுறைக்கு நம்ம விட்டுட்டு போக வேண்டாம்னா இப்பவுமே ஒரு முடிவு எடுக்கணும். முடிவெடுக்கிற சூழல் வந்துருச்சு. என்ன காரணம்னா விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லு. ஸோ நேச் நீங்க ஆரம்பத்தில் குறிப்பிட்டீங்க. அப்போ இயற்கையாகவே வந்து விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லை நம்ம அமல்படுத்தணும்னா டீலிமிட்டேஷன், டீலிமிட்டேஷனுக்கு முந்தைய ஸ்டேஜ் என்ன?
அது எல்லா ஆங்கில பத்திரிகையிலும் விரிவான கட்டுரைகள் வந்திருக்குங்க, எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வந்துருச்சு. அது ரீஅப்ரோப்ரியேஷன். ரீஅப்ரோப்ரியேஷன் வரும்போதே நமக்கு முப்பத்தொன்பது வந்து முப்பத்தொன்னா குறைஞ்சு போயிடும். இதுதான் உண்மை. எண்பது சீட் கொண்ட யூபிக்கு தொண்ணூத்தோரு சீட்டா மாறும். அதாவது இன்றைய ஜனத்தொகைக்கு ஏற்றவாறு நம்ம ஐநூத்தி நாற்பத்தி மூணு ரீஅப்போர்ஷன் பண்ணாலே போதும். எண்பது சீட்டு யூபிக்கு தொண்ணூத்தொன்னு, நாற்பது சீட்டு பீகாருக்கு ஐம்பது, இருபத்தஞ்சு சீட்டு ராஜஸ்தானுக்கு முப்பத்தொன்னு, இருபத்தொன்பது சீட்டு மத்திய பிரதேசுக்கு முப்பத்தி மூணு. நமக்கு முப்பத்தொன்பது சீட்டுக்கு முப்பத்தொன்னா மாறிடும். கிட்டத்தட்ட இதுதான் வந்து நம்ம நாற்பத்தி ஒன்னு முப்பத்தொன்பது ஆக்குனதுக்கு இதே ரீஅப்ரோப்ரியேஷன் தான் காரணம். அப்போ இந்த அச்சத்தை, அச்சம் வெறும் அச்சம்லாம் இல்லை, இது நடப்புல தெரிகிற விஷயம். இது குறித்து பல கட்டுரைகள் வந்து கடந்த மூணு நாலு வருடமா நான் தொடர்ந்து எழுதிட்டு தான் வரேன். இப்ப எந்த முயற்சி இதுல நம்ம எடுத்திருக்கிறோம்னா ஒரு சரியான முயற்சி, பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்தையும் நம்ம ஓரணியில் திரட்டியிருக்கோம். நீங்களே சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசமோ பீகாரோ மத்திய பிரதேசோ அங்க அரசியல் இதை வச்சு நம்ம பண்ண முடியாது. அது எந்த கட்சியும் பண்ண முடியாது. அகிலேஷ் யாதவ் என்ன தொகுதியெல்லாம் குறைக்க கூடாது அப்படின்னு சொல்ல போறாரா? அது இல்லை, நமது நோக்கமும் அது அல்ல. ஏன்னா இதே மாதிரி முயற்சி அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்களை எடுத்த முயற்சி தான். அதுக்கு பின்னாடி தான் ராஜ்மன்னார் கமிட்டி வருது. என்ன முயற்சி எடுத்தார் அவரு? அதாவது மாநில அரசுக்கான அதிகாரங்கள் குறைப்பு. எம்ஜிஆர் அவர்கள் முயற்சி எடுத்தார்கள். தென்னிந்திய முதல்வர்கள் மாநாடு, ராமகிருஷ்ண ஹெக்டே முயற்சி எடுத்தாரு. ஆக இந்த முயற்சி எப்போதும் தொடர்ந்து இந்திய அரசியலில் எடுக்கப்படுகிற முயற்சி தான். இது ஏதோ அரசியலுக்காக அல்லது ஒரு மிக விசித்திரமான ஒரு முயற்சி, தேவையற்ற அச்சம், தவறுகளிலிருந்து திசை திருப்புவதற்கு இப்படி நான் பார்க்கலைங்க.
இல்லை, bjp இன்றைக்கு வந்து இதுக்கு ஒரு போராட்டத்தை அறிவித்து இது வந்து அவங்கவுங்க வீடுகள்ல இருந்தே கருப்பு கொடியெல்லாம் காட்டி தமிழர்களுக்கு விரோதிகள்லாம் வர்றாங்க, நீங்கள் வந்து அவங்களோட உட்காந்து பேசுகிறீங்களா அப்படின்னு போராடுற ஒரு இடத்துக்கு போகிறாங்க.
அதுதான் கருப்பு சட்டை போட்டு.
இது இது வந்து ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை. ஒரு தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் கூடி அந்த கூட்டத்தில் எல்லோரும் ஒருமித்த கருத்தில் சொல்லி அதை இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றார், முன்னெப்போதும் இல்லாத ஒரு ஒற்றுமையை தமிழ்நாடு வெளிப்படுத்தி இருக்கு. அது இருபத்தஞ்சு வருஷம் ஃப்ரீஸ் கேட்கறதும், நீங்கள் வந்து மாநிலங்களை கலந்து ஆலோசிக்கணும், வைடர் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அம்சங்களை சொல்கிறாங்க. அதை நீட்சியாக மணிப்பூரில் இன்னைக்கு இவ்வளோ கலவரம் நடக்கிறப்ப அங்கே போதுமான எம்பிக்கள் இல்லைன்றதுனால அதை பாதர் பண்ண மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு உதாரணத்தோட இது அடுத்து நகர்கிறது. நீங்கள் சொன்னது மாதிரி அணி சேர்க்கைகள், அணி முயற்சிகள் அப்படின்றது கடந்த காலத்தில் நடந்திருக்கிறது அப்படின்னாலும் இன்னைக்கு வெவ்வேறு அரசியல் சிந்தனை போக்குகளை கொண்டவங்க எதிரும் புதிருமானவர்கள் ஒன்று சேர்வதை, ஒன்று சேர்ந்து ஒரு இஷ்யூவை பேசுறத டெல்லி எப்படி பார்க்கும்? இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் இதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு ஒரு வைடர் கன்சல்டேஷன் வேணும், அப்போசிஷனை என்கேஜ் பண்ணுவோம், சில மாநிலங்களுக்கு அச்சம் இருக்கு, அவங்களுக்கு அஷ்யூர் பண்ணுவோம் அப்படின்னு நேரு அவர்களைப் போலவோ வாஜ்பாய் அவர்களைப் போலவோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு இது எடுத்துக்கிட்டு போகுமா தமிழ்நாட்டோட இந்த முன்முயற்சி?
கண்டிப்பா எடுத்துட்டு போகும். என்ன காரணம்னாங்க, நம்ம கான்ஸ்டியூஷன்லாம் நமக்கு கொடுத்திருக்கிற இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம் பாதுகாப்பு இன்னும் ஒன்பது மாசத்துல முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நம்ம பழையபடி ஒரிஜினலுக்கு தான் போறோம். என்னன்னா மக்கள் தொகை அடிப்படையில வந்து எம்பி எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை என்கிற அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டஸ்க்கு தான் நம்ம திரும்புவோம். அப்படி திரும்பும்போது ஒன்று ரீஅப்ரோப்ரேஷன் பண்ணி ஆகணும், அப்புறம் வந்து அப்ரோப்ரேஷனுக்கான டீலிமிட்டேஷனுக்கான ஆக்ட் கொண்டு வந்தாகணும், அதுக்கு பிறகு தான் கமிஷன் வரும். ஆக்ட் கொண்டு வரும்போதே ஒன்று இருபத்தஞ்சு வருஷம் ஃப்ரீஸா அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, அப்படி ஒத்துக்க கூடாதுங்கிறதா என்னோட உண்மையான ஆசை. நேரடியாக இந்த பிரச்சனையை அணுகுவோம். அப்படி எப்படி அணுகிறது? ரெண்டே விஷயம்தான். அர்ஜுனமூர்த்தி சொன்ன மாதிரி நான் தொடர்ந்து பேசிட்டு வர்றதுதான். விகிதாச்சார முறைப்படி நீங்க கொடுக்க போறீங்களா, இல்லை வந்து கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற அந்த பிரிவை ரத்து பண்ண போறீங்களா, இதுதான் கேள்வி. இப்போ விகிதாச்சாரம்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு, சும்மா ஒரு தோராயமா ஐநூத்தி ஐம்பதுன்னு வச்சு அந்த ஐநூத்தி ஐம்பது ஆயிரமா உயர்த்த போறோம்னு வச்சுக்கிட்டா அந்த மீதம் இருக்கிற நானூத்தி ஐம்பது எல்லா மாநிலங்களுக்கும் சமமான அளவு பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். பழைய முப்பத்தொன்பதின் அடிப்படையில் நமக்கு வரணும். உள்துறை அமைச்சர் பேசும்போது நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். ப்ரோரேட்டான்னு அவர் சொல்லும் போது நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சம அளவுன்னு தாங்க அர்த்தம். ப்ரோரேட்டானா மொழிபெயர்ப்பு வந்து சம அளவு. சம அளவுன்னா ரொம்ப சிம்பிளான உதாரணம், நீங்க வந்து பதினஞ்சு நாள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் சம்பளம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். உங்களுக்கு பதினஞ்சு நாள் சம்பளம் கிடைக்கும், இன்னொருத்தருக்கு முப்பது நாள் சம்பளம் கிடைக்கும். அதுதான் ப்ரோரேட்டா. இப்ப அண்ணாமலை அவர்கள் தான் அதை குழப்பினாரு. அவரு குழப்பினால வந்து அது ஒரு இன்னும் முடிவா முடிவுக்கு வரலையோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வந்துச்சு.
இல்லை சார், ஒரு பிரைம் மினிஸ்டரோ ஹோம் மினிஸ்டரோ பார்லிமெண்ட்ல தொடர்ந்து இந்த பிரச்சனையை வந்து டிஸ்கஷனுக்கு கேட்குறாங்க.
இப்ப இன்னைய கருப்பு
திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அவங்க சந்தேகத்தை சொல்லலாம், அதன் மீது மற்ற எம்பிக்கள் பேசலாம். இறுதியாக ஹோம் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ இதுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணிடலாம். எந்த மாநிலத்துக்கும் பா பாதகம் வராது, ஏற்கனவே என்ன வெயிட்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு இருக்கோ அந்த வெயிட்டேஜ் ப்ரொபோஸ்னேட்டாக அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை அன்றே முடிந்து விடும். ஆனால் அப்படியான ஒரு அஷூரன்ஸை அவங்க தர மறுக்கிறது திரு தங்க தமிழ்ச்செல்வன் சொல்ற மாதிரி அவங்க bjp யோடைய செயல் திட்டம் வேறொன்றாக இருக்கு, அதனால்தான் தர மறுக்கிறாங்கன்ற பாயிண்ட்டுக்கு அவர் வரார்.
தங்க சொல்றது கரெக்ட். bjp யோட செயல் திட்டம் அடுத்ததான் பீகாரா தானே இருக்க முடியும். பீகார் வந்து இம்மிடியட்டா ரீஅப்ரோப்ரேஷன்லேயே அவங்களுக்கு லாபம் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தாலும் லாபம் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு பிஎம்ஓ இல்ல உள்துறை அமைச்சரோ வந்து பாராளுமன்றத்தில் ஒத்துக்கிட்டா, மீட்டிங்ல பேசுவாங்க, பாராளுமன்றத்தில் ஒத்துக்கிட்டா பீகார் தேர்தலில் என்ன ஆகும்னா நிதிஷ்குமாரே வந்து கூட்டணி விட்டு வெளியில போயிடுவாரு. அப்ப இயல்பாக அவங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கு. அது மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்களுக்கும், வட இந்திய மாநிலங்கள் எல்லாத்துக்குமே இதுல அரசியல் நோக்கம் இருக்கு. இதைத்தான் நான் முதல்ல இருந்து சொல்றேங்க. ரெண்டு தொகுதி நமக்கு குறையும் போது இதைத்தாங்க பேசுறாங்க. அது congress கட்சி, அவ்வளவுதான் வித்தியாசம். சோ congress கட்சியும் bjp யும் வட இந்திய அரசியலை முன்னெடுத்து செய்வதுதான் நான் காலங்காலமா பார்த்துட்டே வரேன். அறுபத்தேழுல congress எதிர்த்தோம், இப்ப bjp எதிர்க்கிறோம், அவ்வளவுதான்.
சார், இன்னைக்கு இத்தனை பேர் வர்றாங்கல்ல சார். இன்னைக்கு வந்து கேரளா முதலமைச்சர் சொல்றாரு, நம்ம தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்கிற ஒரு கத்தி அப்படிங்கிறாரு. இது வந்து கேரளா கர்நாடகா சொல்றது வந்து இது வந்து ஒரு எண்ணிக்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, ஃபியூச்சர் ஆஃப் ஃபெடரலிசம், இந்தியாவுடைய கூட்டாட்சியோட எதிர்காலம் சம்பந்தப்பட்டது, இது எண்ணிக்கை சம்பந்தப்பட்டது இல்லை, அப்படி நம்முடைய உரிமை சம்பந்தப்பட்டது. இப்படி பார்க்கிற பார்வையே பலரும் ஷேர் பண்றதை பார்க்கிறோம். இப்போ நம்ம முதலமைச்சர் இப்போ பேசல, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பேசும்போது கூட bjp ஆட்சிக்கு வந்து இதை ஒரு இந்த செய்யறதுக்கு மட்டும் நாம் அனுமதிச்சிட்டோம்னா வருங்கால தலைமுறைக்கு இந்திய அரசியல்ல நமக்கு நம்முடைய குரலுக்கு, தமிழ்நாட்டோட குரலுக்கு மதிப்பே இல்லாம பண்ணிடுவாங்க, ஒரு மிக பேராபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட அச்சம்னு bjp சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
மிகைப்படுத்தப்பட்ட அச்சமே இல்லைங்க. இப்ப நீங்க வந்து இந்த ரீஅப்ரோப்ரியேஷன் ஃபிகர் எடுத்தாலும் சரி, இல்லது கூட்டப்பட்ட பிறகு கிடைக்கக்கூடிய ஃபிகர் எடுத்தாலும் நாலு அஞ்சு ஸ்டேட்டை கான்சன்ட்ரேட் பண்ணாலே bjp பெர்பெச்சுவலா ஆட்சியில இருக்கும். அதான் இதோட உண்மை. நீ பீகாரோ மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானோ உத்தரப்பிரதேசமோ இந்த நாலு மாநிலமுமே நமக்கு போதும் அப்படித்தானேங்க முன்னாடி இருந்துச்சு. உத்தரப்பிரதேசமே போதும் தானே சொன்னாங்க. இந்தியாவை ஆள்வது உத்தரப்பிரதேச மாநில முதல்வர்கள். எப்ப அது மாறுச்சு? நரசிம்மராவ் எப்போ வந்தாரோ அது ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைமைக்கு பிறகு அப்படியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. அப்போ பாரதிய ஜனதா அடுத்த பிரதமர் ரெடியா இருக்காரு அமித்ஷா, ஆர் எஸ் எஸ். அவங்க என்ன நினைக்கிறாங்க? நிரந்தரமா இந்தியாவை ஆளணும்னு தானே நினைக்கிறாங்க. அப்ப அதுக்கான வழி என்ன? ஜனநாயக முறைப்படியான வழி என்ன? அதிக எம்பிக்களை பெறுதல். அதிக எம்பிக்களை பெறுவதற்கான வழி என்ன? அவங்களுக்கு எங்கெல்லாம் செல்வாக்கு இருக்கோ அங்கெல்லாம் எம்பி எண்ணிக்கையை கூட்டி கொடுக்க வேண்டியதா. ரொம்ப சிம்பிள் தான் சார். உண்மையிலே லோக்சபா எம்பி எண்ணிக்கை கூடுனா ராஜ்யசபா எம்பி எண்ணிக்கை கூடும் சார். அது அதற்கடுத்த பிரச்சனை. மக்களை நேரடியாக சந்திக்கிற பொறுப்புல இருக்கிற எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை கூட்டுங்க. மக்களை நேரடியாக சந்திக்க இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகளை எண்ணிக்கையை கூட்டுங்க. அதுவும் இதுக்குள்ளதான் வருது, டீலிமிட்டேஷனுக்குள்ளதான் வருது. அதை விடுத்து நீங்க வெறுமனே லோக்சபா எம்பிக்களின் எண்ணிக்கையில் மாறுதல் செய்வதால் கூட பயனே இல்லை. மோடிக்கு மிக நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களே இதற்கு அவரது நாட்டில் ஒத்துக்கொள்ளவில்லை. இன்றைய தேதி வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்து யூஎஸ்ல வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் எண்ணிக்கை ஒண்ணுதான்.
மாகாணத்துக்கான பிரதிநிதித்துவம் ஒன்றாக தான் வச்சிருக்கிறாங்க, அவங்க மாத்தல. இன்ஃபேக்ட் அவங்க வந்து இப்போ நம்ம சென்ட்ரலைசேஷனை நோக்கி போறோம், அவர் சென்ட்ரலைசேஷனை டிஸ்மேண்டில் பண்றாரு. கல்வியை தூக்கி மாநிலத்துக்கு கொடுத்துட்டாரு.
டிஸ்மேண்டில் டிஸ்மேண்டில் பண்றாரு.
யூனியன் கல்வி ஒன்றிய அரசுல கல்வியை அந்த ஃபெடரல் கவர்மெண்ட்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே கலைச்சிட்டாரு, மாநிலங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு விட்டாரு.
ஆமா, ட்ரம்ப் இருந்து எதை கத்துக்கிறாரோ இல்லையோ மோடி இதை கத்துக்கலான்ற.
நம்ம
அவர் செலவுக்காக வேண்டி பண்ணார்.
அவர்களிடமிருந்து எதை கத்துக்கிறாரோ இல்லையோ திரு மோடி அவர்கள்
நீங்க தான் பணம் கட்டிட்டு இருக்கீங்களே.
ஓகே திரு ராம்கி.
இதை கத்துக்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.